சகோதரிகளுக்காக நான் இப்பொழுது கேட்கிறேன், சகோதரர்களிடத்தில் நான் விசேஷமாக இன்றைக்கு கேட்கிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் நான் ஒரு பெண் தானே என்று நினைக்காதிருங்கள். ஆண்டவர் உங்களை விசேஷித்தவர்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அடுப்பு நடியிலேயே கிடக்கிறவர்கள் அல்ல. நீங்கள் அடுப்புலேயும் வேலை செய்வீங்க, ஆண்டவருடைய ஊழியத்தையும் செய்வீங்க. ஆண்டவர் எனக்கு அப்படிப்பட்ட அழைப்பை கொடுத்திருக்கிறார். எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வதற்கு வேண்டிய பலனை இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். குடும்பத்தை சுமக்க, ஊழியத்தை சுமக்க ஆண்டவர் 2 மடங்கு பலனை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, புது வாழ்க்கைக்குள்ளே என்னை இழுத்து கொண்டு வந்திருக்கிறார். நான் விரும்பலை, நான் அதை ஆண்டவரிடத்தில் வேண்டி கேட்கவில்லை. ஆனால் ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார். வா, என்னோட வா, நான் உன்னை ஊழியம் செய்ய வைக்கிறேன் என்று சொல்லி பயன்படுத்தி கொண்டு வருகிறார். பிரியமானவர்களே, உங்களையும் கூட அப்படியே நீங்கள் அறியாத பாதையிலே, தெரியாத வழியிலே உங்களை நடத்துவார்.